இன்றைக்கி டசல்ஸ் எப்படி மேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன், பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து லைனிங் ரெண்டு பீஸு, மெயின் கிளாத் ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதோட அளவு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஒவ்வொன்று தான் வைக்க போகிறேன். இதோட அளவு வந்து நாலரை இன்ச் அளவு எடுத்திருக்கிறேன். இதே மாதிரி சேம் அதே வந்து லைனிங் என்ன அளவு எடுத்திருக்கனோ அதே அளவு தான் மெயின் பீஸும் எடுத்திருக்கேன். நாலு இது ஒரே அளவு தான். இப்போ இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ மெயின் கரெக்டாக நல்ல பக்கமாக பார்த்து செட் பண்ணிக்கிங்க. நல்ல பக்கம் நல்ல பக்கம் வைப்போம்ல, அந்த மாதிரி நான் வந்து பேக், ஏன்னா இதை நம்ம வந்து அடித்து திருப்ப போகிறோம், அதனால மேலே வந்து நான் பேக் சைடு தான் வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம ஸ்டிச்சு போடுவோம்ல, அந்த மாதிரி ஸ்கொயராக வந்து இதில் ஸ்டிச்சு போட்டுடலாம். நாலு சைடுமே ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டு ஸ்டிச்சு போட்டுங்க. ரொம்ப எட்ஜில் போட்டிங்கனாலும் நம்ம திருப்புறப்ப பிரிஞ்சு வந்துடும். ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இருந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா லைட்டாக பார்த்திங்க அப்படின்னா அந்த கார்னர் மட்டும் நான் கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து ஸ்கொயராக நாலு பீஸாக மடிச்சுக்குவோம், நாலாக மடிச்சுக்குவோம். இந்த மாதிரி ஸ்கொயராக மடிச்சுட்டு சென்டரில் ஒரு சின்னதாக ஒரு கட் கொடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு அந்த ரோப் உள்ளே போகணும், அதுக்கு அளவாக நான் ஒரு கட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து லைனிங்கை மட்டும் இன்னும் கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். நீல வாக்கில் நான் வந்து கொஞ்சமாக தான் கட் பண்ணுறேன், ரொம்ப கிடையாது. அப்போ தான் நம்மளுக்கு திருப்பறக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இப்போ சொல்கிறேன், மெயின் கிளாத்தை நான் கட் பண்ணல, லைனிங்கை மட்டும்தான் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி திருப்பிக்கலாம். நம்ம நார்மலாக இந்த மாதிரி திருப்பிட்டு இதை வந்து லைட்டாக ஒரு அயன் பண்ணிக்கோங்க. திருப்பின பின்னாடி அந்த கார்னரெல்லாம் கரெக்டாக எடுத்து விடணும். இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் அயன் பண்ணிவிட்டு லைட்டாக பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குல்ல, அதை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அந்த எஜ்ஜு இந்த எஜ்ஜெல்லாம் வந்து எடுத்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு அயன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சேம் நம்ம பின்னாடி எப்படி போட்டோமோ அதே அளவு, ஆனால் இதில் கால் இன்ச் கிடையாது. அந்த எட்ஜில் உங்களால் எந்த அளவுக்கு அந்த கார்னரில் போட முடியுமோ அந்த அளவுக்கு இதில் போட்டுடலாம். நம்ம ஸ்டிச்சு விழுகிற அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப உள்ள தள்ளியெல்லாம் கால் இன்ச் அளவுக்கெல்லாம் போட்டுறக்கூடாது, எட்ஜில் தான் போடணும். இந்த மாதிரி எட்ஜில் போட்டுட்டு இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா சேம் அதே மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சோம்ல அதே மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. அதாவது நல்ல பக்கத்தை ஹோல்ட் பண்ணிடுங்க, வெளியே வந்து லைனிங் இருக்கிற மாதிரி. இப்போ இந்த மாதிரி நாலாக அதுக்குள்ளே நம்ம ரோப்பை வச்சிடலாம். அந்த ஹோலில் வச்சுட்டு இதை நாலாக வந்து நம்ம மடிச்சுக்கலாம். இப்போ மடிச்சுட்டு அதை ஒரு அரை இன்ச் அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணலாம். அரை இன்ச்சு அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அந்த ஃப்ளவர் வந்து சைஸ் மாறும். நான் வந்து கிராஸாக ஒரு அரை இன்ச் அளவுக்கு நான் மார்க் பண்ணுறேன். ரெண்டு சைடும் சேர்ந்து அரை இன்ச் வரும். அப்போ நீங்கள் கால் இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கு ரெண்டு சைடும் வரும்ல. இப்போ நான் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ சேம் அந்த மார்க் பண்ணின தெரியுமா, அந்த கால் இன்ச் அளவுக்கே நான் வந்து சேமாக அடிக்க போகிறேன். இப்போ ஸ்ட்ரைட்டாக அடித்து லாக் ஸ்டிச் போட்டுருங்க. அதே மாதிரி சென்டர்லேயும் ஒரு லாக் ஸ்டிச் போட்டுடலாம். போட்டுட்டு அப்படியே கிராஸாக எடுத்து மறுபடியும் லாக் ஸ்டிச் போட்டு கீழே மறுபடியும் இந்த பக்கம் வந்து ஒரு லாக் ஸ்டிச், அவ்வளோதான்.
இப்போ இந்த பக்கம் அடித்தாச்சு. மறுபடியும் நம்ம இந்த பக்கம் திருப்பிக்குவோம். நான் அப்படியே ரெண்டு சைடும் மார்க் பண்ணணும்ல, அதில் இந்த பக்கம் சைடு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த பக்கம் நீளமாக மடிச்சுட்டு சேம் அதே அளவு அந்த பக்கம் எந்த அளவுக்கு நம்ம இழுச்சோமோ அந்த அளவுக்கே அடிச்சிடலாம். அதே மாதிரி லாக் ஸ்டிச் போட்டுருங்க. போட்டுட்டு மறுபடியும் கிராஸ். அந்த ரொம்பவே ஈஸி தான், அழகாக இருக்கும். இந்த டசல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு லே லேயரெல்லாம் வச்சிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தைச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி வருதுனால அவ்வளோதான். நம்மளுக்கு பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த ரோப்பை நம்ம கட் பண்ணிடுவோம். லைட்டாக இந்த மாதிரி கீழே வந்து நல்லா இழுத்து விட்டிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. சூப்பராக சிம்பிளாக ஈஸியாக மேக் பண்ணிடலாம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு அண்ணா வச்சிங்க அப்படின்னா இன்னும் செம சூப்பராக இருக்கும். லெஹங்கா ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே இதே மெத்தடில் வச்சு பாருங்களேன், செம சூப்பராக இருக்கும். இதிலே ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணியும் வைக்கலாம். இந்த மாதிரி சிங்கிள் கலராகவும் வைக்கலாம். இல்லைனா இதுக்கு மேலே கூட இதே மாதிரி நார்மல் வந்து அந்த சமோசா டசல் வைப்போமே அந்த மாதிரி கூட வைக்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you Dada, bye bye.